வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகளையும் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் வண்ணம் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்களோடு நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியினுடைய பாகம் 4 வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ மிக முக்கியமான பல்வேறு விஷயங்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. இருந்தாலும் கூட இன்னமும் நான் உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய எதிர்பார்த்தேன். எங்கிட்ட தனியாக பேசும்போது நிறைய கோரிக்கைகள், நிறைய பிரச்சனைகள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே வந்து பேசுகிற போது உங்களுடைய நலத்திட்டங்கள், உதவிகள் இதை பற்றி பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பங்களில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், உதாரணத்துக்கு இப்போ இந்த குழந்தைகள் ரெண்டு குழந்தை இருக்குன்னா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு இப்போ அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிறகு இந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி யாருமே இங்கே பேசலை. எல்லாருமே வந்து இன்னைக்கு என்ன சந்திச்சுட்டு இருக்கோம், இன்னைக்கு எனக்கு என்ன தேவைன்னு தான் பார்க்குறோமே ஒழிய நாளைக்கு என்ன தேவைங்கிறத பற்றி நம்ம இது வரைக்கும் யாராவது பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். நிறைய பேர் அதை பற்றி பேசலை அப்படிங்கிறதான் வந்து wheelchair வேணும், சைக்கிள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறது அது கொஞ்சம் இனி வரக்கூடிய காலங்களில் மாறணும் அப்படிங்கிறதான். முதல்ல வந்து ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளில் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளில் வெறும் 3% மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் 300 ரூபாய் என்பது உதவித்தொகை கொடுத்துட்டு வருது. கடந்த 15 ஆண்டு காலமாக இந்த அரசு வந்த பிறகு ஒரு ரூபா கூட ஏற்றி கொடுக்காத சூழ்நிலை, அதாவது வெறும் 3%. அப்படிங்கும்போது அது எந்த வகையிலும் போதுமானதாக இல்லை. அதனால மத்திய அரசு வந்து குறைந்தபட்சம் 3000 5000 ரூபாயாவது கொடுத்தா தான் அந்த உதவித்தொகை அவங்க கொடுக்குற போது இங்கே மாநிலத்திலேயும் நாம் சேர்த்து வாங்குவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத நாம சொல்றோம். இதுல என்ன ஒரு பெரிய கொடுமைனா, ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாடு 1450 கோடி ரூபாய் என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வருடத்துக்கு ஒதுக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் 39 மாநிலங்கள், கிட்டத்தட்ட 40 யூனியன் பிரதேசங்களை சேர்த்தனா 40-42 மாநிலங்களுக்கு மேலே இருக்கு. இந்த எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய தொகை வெறும் 1225 கோடி ரூபாய். அதாவது 0.00025% அளவுக்கு தான் அவங்க நிதி ஒதுக்குறாங்க. ஒரு மாநில அரசு ஒரு 1450 கோடி ரூபாய் ஒதுக்குற போது இந்தியா முழுவதும் ஒதுக்கக்கூடிய நிதியில குறைந்தபட்சம் ஒரு 5% மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்குனா தான் அது செய்ய முடியும். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான விஷயங்களையும் செய்யல அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்நோக்கு அடையாள சான்று UDID என்று சொல்லக்கூடிய பல்நோக்கு அடையாள சான்றை மாற்றுத்திறனாளி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பல்நோக்கு அடையாள சான்றை இன்றைக்கு வரைக்கும் 2011 16 வரைக்கும் நம்முடைய சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடை தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட 2016 அமல்படுத்தின UDID இன்னைக்கு வரைக்கும் அமலாகாத ஒரு சூழ்நிலை என்பது இருக்கு. அதை அமல்படுத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். UDIDனா என்ன? Unique disabled ID. Unique disabled ஐடினா என்ன? பல்நோக்கு அடையாள சான்று. பல்நோக்கு அடையாள சான்றுனா என்ன? எல்லா துறைகளையும் உள்ளடக்கிய பல்நோக்கு சான்றுன்னு சொல்றான். ஆனா ரயில்வேல UDID accept பண்ண மாட்டேன், நான் தனியாக மஞ்சள் கலர் கார்டு கொடுப்பேன், நான் தனியாக வெள்ளை கலர் கார்டு கொடுப்பேன், நான் கொடுக்கறத தான் வாங்கணும், நீ கொடுக்கறத நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ரயில்வே துறையானது UDIDயை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அதே மாதிரி ரயில் நிலையங்களில் மாற்றுத்திறனாளிக்கு தனியாக பேட்டரி கார் என்பது கொடுக்க, மாற்றுத்திறனாளிகள் முதியோருக்கு பேட்டரி காரு இப்போ சமீபத்தில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் கூட வந்திருக்கு. ஆனால் அந்த பேட்டரி கார்களில் குறைந்தபட்சம் மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமாவது இலவசமாக கொண்டு போகணும். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட எல்லாத்தையும் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. அவர் இயலாத ஒரு சூழ்நிலை, 30 ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து பழனிலேருந்து மதுரைக்கு போய் அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு நான் 30 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் பேட்டரி காரை வந்து மாற்றுத்திறனாளிக்கு இலவசமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். அதே போல் வந்து தடையற்ற சூழல் இன்னைக்கு பெரும்பாலான ரயில் நிலையங்களில், விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷன்லாம் நீங்கள் போகவே முடியாது. ஒரு இடத்துல கூட ramp கிடையாது, ஒரு இடத்துல கூட லிஃப்ட் கிடையாது. அப்போ இது மாதிரியான தடையற்ற சூழல் கூடுமான வரைக்கும் நம்முடைய மாநிலம் முழுவதும் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. இதுக்கெல்லாம் மேலே மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய ஊன்றுகோல், செயற்கைக்கால், wheelchair உள்ளிட்ட பொருட்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை நீக்கல. இன்னைக்கு 5% ஜிஎஸ்டி என்பது போடப்பட்டிருக்கு. அப்போ மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் என்பது எல்லோருக்கும் அது அத்தியாவசிய பொருள். ஆனால் அத்தியாவசிய பொருள் கூட ஜிஎஸ்டி போட்டிருக்கு. அந்த ஜிஎஸ்டியை விலக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். அதே மாதிரி காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓட்டுநர் உரிமம் கொடுப்பதற்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளை இந்த அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் குறிப்பாக 3 சக்கர பைக் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், இல்லை காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், ஓட்டிட்டு போய் ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டதாக சரித்திரமே கிடையாது. இவனும் சாக மாட்டான், அடுத்தவனையும் சாக விட மாட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஓட்டுநர் உரிமம் வழங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி ஒன்றிய அரசாங்கம் ஏஏஒய் கார்டு வழங்குறதுல தொடர்ச்சியாக, அதாவது என்னன்னா 100 பேர் இருக்காங்க அப்படின்னா 100 பேருக்கு ஏஏஒய் கார்டு கொடுத்துட்டோம்னா 101வது ஒரு மாற்றுத்திறனாளியா மற்றவங்கள வந்தா இந்த 100ல ஒருத்தன் செத்தா தான் 101வது ஆளை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை என்பது இருக்கு. அதை மாற்றி எவ்வளவு பேர் விண்ணப்பம் கொடுக்குறாங்களோ அந்த விண்ணப்பம் கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பதற்கு ஏஏஒய்க்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அங்க இருக்கு. தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுக்கு வீடு தேடி கொண்டு வந்த பொருட்கள். இப்போ இங்கே உங்களில் யாருக்கு வீடு தேடி பொருள் வருது? யாராவது ஒருத்தர் வரவங்க கை தூக்குங்க, நீங்களே பார்க்கலாம், ஒருத்தர் கூட கை தூக்கல. அப்போ தாயுமானவர் திட்டத்தை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு நிலைமை அப்படின்னா யாருக்குமே வரல, 1% மாற்றுத்திறனாளி கூட வரல. அப்போ நம்ம புதுசாக இப்போ இவங்கெல்லாம் போய் வீட்டில் போய் ரேஷன் கடையில் பொருள் வாங்க முடியாது, அந்த அருள்மணி வீட்டில் போய் பொருள் வாங்க முடியாது. அப்போ ரேஷன் கடைக்கு போய் பொருள் வாங்காமல் கொடுக்கலாம்னா அதுக்கான மனு என்ன, என்ன ஆவணங்கள் இணைக்கணும், எந்த அதிகாரி யார்கிட்ட நான் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான நடைமுறையும் மாநில அரசாங்கம் அறிவிக்கல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். உதவித்தொகை சம்பந்தமாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கவங்க அவர் நிரஞ்சனுடைய அப்பா இவங்க சொன்னாங்க, அதே மாதிரி இந்த குழந்தையினுடைய அம்மா சொன்னாங்க. இவங்க எல்லாரும் நீங்க இருக்க வரைக்கும் இந்த குழந்தைக்கான பாதுகாப்பு, இந்த குழந்தைக்கு நீ உங்களுக்கு பிறகு யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட பிறந்த அண்ணன் தம்பியோ உற்றார் உறவினர்களோ யாரும் பார்த்துக்கொள்ள மாட்டாங்க. இப்போ என் புள்ள என் தங்கச்சிக்கு மனநல பாதிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வரக்கூடிய பொண்டாட்டி நீ எதுக்கு அவளை போய் பார்க்குறேன்னு சொல்லுவான். எனக்கு வரக்கூடிய புருஷன் வந்து ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இல்லை. அப்போ அப்படி என்ன சொல்லலாம்? அப்போ என்ன சொல்றோம்னா இப்போ சொந்த ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா சொந்த தாய் தகப்பனால இது போன்ற குழந்தைகள் கொல்லப்படுவது ஒரு 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சொந்த தாய் தகப்பனால கல்ல தலையில போட்டு கொல்றது, சோத்துல விஷ வச்சு கொல்றது. இத்தனை ஆண்டு காலமாக நான் பாலூட்டி தேனூட்டி வளர்த்த இந்த பிள்ளை இனி எனக்கு பிறகு எப்படி வாழப்போகுதோ அப்படிங்கிற ஐயத்தில் அந்த குழந்தைக்கு விஷம் கொடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதை மாற்றணும் அப்படின்னா தாலுகா வாரியாக மனநல காப்பகங்கள் திறக்கப்படணும். தமிழ்நாடு முழுவதும் எல்லா தாலுகா வாரியாகவும் கொடுக்கிற போது எனக்கு பிறகு என்னுடைய அரசாங்கம் என் பிள்ளையை பார்த்துக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் மனநல காப்பகத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட எல்லாரும் வந்து தங்களுக்கான எந்த விண்ணப்பங்களாக இருந்தாலும் இசேவை மையம், இசேவை மையம் தள்ளி விடுறாங்க. ஆனால் எந்த இசேவை மையத்திலையும் தடையற்ற சூழல் என்பது இல்லை, எல்லாமே படிக்கட்டு. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு விதிச்சிருக்கக்கூடிய கட்டணம் 10 ரூபா தான். ஆனால் எந்த இடத்துல யார்ட்டையா 10 ரூபா வாங்குறாங்களா? யாரா வாங்குறாங்களா? 100 ரூபாய்க்கு குறைவில்லாமல் வாங்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கு. இதையும் நாம் மாற்றணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி மருத்துவர்கள் 2018ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு கெஜெட் என்பது வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசு கெஜெட்ல எந்த வகையான ஊனத்திற்கு எத்தனை சதவீதம் போட வேண்டும் சொல்லியிருக்கு. ஆனால் அதை முறையாக மருத்துவர்கள் பின்பற்றதில்லை. மனம் போன போக்கில் போடுறது. கை இதுக்கு மேலே கட்டானா 80%, இது கீழே கட்டானா 60% அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில முறையான போட்டாங்கன்னா 80% போட்டால் அவங்களுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும், 70% போட்டால் 1500 ரூபா தான் கிடைக்கும். அப்போ ஒரு மாசத்துக்கு 500னா அவனுடைய வாழ்நாள் முழுக்க எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு திண்டுக்கல்லையும் பழனிலையும் மட்டும் அடையாள அட்டை கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு பல்வேறு மருத்துவமனைகளை தரம் உயர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வேடசந்தூர் மருத்துவமனையை தரம் உயர்த்தியாச்சு, அடுத்து நத்தம் மருத்துவமனையை தரம் உயர்த்திற்கான வேலைகள் நடக்குது. அப்போ எல்லா மருத்துவமனைகளிலுமே மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை கொடுப்பதற்கான முகாம்கள் அங்கே நடக்கிற போது மாற்றுத்திறனாளிகள் தேவையில்லாமல் திண்டுக்கல்ல 500 பேர் 1000 பேர் குமியிறது, இந்த கூட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால எல்லா தாலுகா மருத்துவமனைகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி முழு உடல் பரிசோதனை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. அப்போ குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது முழு உடல் பரிசோதனையை மாற்றுத்திறனாளிகளுக்கு திண்டுக்கல் மருத்துவமனையிலையும் பழனி ஹெட் குவார்டர்ஸ் மருத்துவமனையிலையும் முழு உடல் பரிசோதனையை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய நம்ம தாய்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இப்போ கிடைச்ச வரம் இதுதான், என் பிள்ளைக்கு தான் வரம், நான் கடைசி வரைக்கும் என் பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்காக நீங்கள் சங்கம் செய்யணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று செய்யுங்க, அந்த பிள்ளைக்கு கர்ப்பப்பையை எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. என்னன்னா அந்த பிள்ளைக்கு மென்சஸ்னா என்னென்ன, பீரியட்னா என்னன்னு தெரியல, அந்த நேரத்தில் எப்படி ஏன் வயிற்ற வலிக்குது, இது போன்ற விஷயங்கள்லாம் தெரியாதனால அது அது பெரிய சிரமத்துக்குள்ளாகுது. பிள்ளையை விட்டு போட்டு நாங்களால் வெளியே போக முடியல, அதனால கர்ப்பப்பையை எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. மருத்துவர்கள்ட்ட கேட்டால் என்ன சொல்றாங்க, அதில் பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கு. ஏன்னா அந்த பிள்ளைக்கு குணமே ஆகாதுங்கிறத நீங்க எப்படி தீர்மானிக்கிறீங்க? ஒருவேளை குணமாகி என் கர்ப்பப்பை எப்படா எடுத்தீன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது? அடுத்த விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஆபரேஷன் பண்ணும்போது ஊசி போடணும், அந்நியர்களை கண்டா மிரளுவாங்க, அப்படி மிரண்டு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நான் என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப இதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான முறைப்படி என்ன ஒரு தீர்வு பண்ணணுமோ அந்த தீர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா. அதே மாதிரி MRI உள்ளிட்ட ஸ்கேன்கள் எல்லாமே மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக எடுக்கணும். முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் பழனிலையும் சிறப்பு வார்டுகள் அமைச்சு அவங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல வந்து கல்வி நிலையங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் ஏராளமான இன்னல்கள் இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து தடையற்ற சூழல். பொதுவாக மாற்றுத்திறனாளி படிக்கிறாங்கன்னா எல்லா பள்ளிகளுமே தரைத்தளத்தில் இருக்கணும். ஆனால் தரைத்தளத்தில் இல்லை, ரெண்டாவது மாடி மூணாவது மாடி இருக்கக்கூடிய சூழ்நிலை அதை மாற்றுவதற்கான ஏற்பாடு பண்ணணும். மாற்றுத்திறனாளிங்களுக்காக ஒதுக்கக்கூடிய சூழ்நிலையும் பல பள்ளிகள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பல பள்ளிகளில் சிறப்பாசிரியர்களே கிடையாது. சிறப்பாசிரியர்னா காது கேளாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்கை மொழி ஆசிரியரோ இல்லை மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கான ஆசிரியர்களோ இது மாதிரியான ஆசிரியர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதையும் ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கை இருக்கணும் அப்படிங்கிறதா நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஸ்கிரைபு எழுத முடியாத கையில்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்வு எழுதுவதற்கு ஸ்கிரைபு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறோம். அதே மாதிரி இன்னும் கூட சொல்ல போனால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு படித்து முன்னுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறான்னு பார்த்தா அவனுக்கு திண்டுக்கல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு கொண்டு போய் இப்போ பழனிக்கு அங்கிட்டு வேற எங்கேயோ போகிறது ஒரு 60 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்குது. இதையும் கொஞ்சம் டிஎன்பிஎஸ்சி குரூப்பையும் நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதையும் கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கொஞ்சம் நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அதில் இணைச்சு விட்டோம்னா தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பக்கத்தில் இருக்குது, போரில் வந்து அடிக்கடி தண்ணி தீந்துறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் காவிரி கூட்டு குடிநீர் திருச்சுன்னு காவல்துறையை பற்றி அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து அரசு விழாக்கள் அனைத்திலையுமே செய்கை மொழிபெயர்ப்பாளர் இருக்கணும். எந்த அரசு விழாக்கள்லையுமே செய்கை மொழிபெயர்ப்பாளர் கூப்பிடுறதே கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். ஏன்னா அங்கே வரக்கூடிய நிகழ்ச்சியில் வரக்கூடியவங்களுக்கு காது கேளாதவங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறதான். அதே மாதிரி திண்டுக்கல் பேருந்து நிலையம் வந்து இன்னைக்கு மிக மோசமான பேருந்து நிலையமாக இருக்குது. எந்த சைடும் போக முடியல, எந்த சைடும் வர முடியல, எந்த இடத்துலையும் சாய்வுதளம் கிடையாது, எந்த இடத்துலையும் வெஸ்டர்ன் டாய்லெட் கிடையாது, எந்த இடத்துலையும் எல்லா இடங்களும் மேடு பள்ளங்களாக இருக்குது. அந்த திண்டுக்கல் பேருந்து நிலையத்தையும் நீங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிறதான். அதே போல் மின்மயானத்தில் வந்து மாற்றுத்திறனாளி எல்லாம் முடிஞ்சு கடைசியில் செத்துட்டான் அப்படின்னா அவனை எரிப்பதற்கு மின்மயானத்தில் ஒரு 5000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. அப்போ அந்த மின்மயானத்தில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும். இங்கே பழனியில், ஒட்டன்சத்திரத்தில், திண்டுக்கல் எல்லாமே தனியார் தான் நடத்துகிறாங்க, ஒரு ட்ரஸ்ட்டு தான் நடத்துகிறாங்க. உங்களுடைய முன்முயற்சியில் அந்த மின்மயானத்தில் இலவசமாக மாற்றுத்திறனாளிக்கான ஐடி கார்டு வச்சிருந்தா அவங்களை எரிப்பதற்கு ஒரு கடைசி அதுதானே, அதுக்கும் போய் 5000 ரூபா கொடுத்து தான் எரிக்கணும் அப்படிங்கும்போது சிரமமாக இருக்குது. அது ஒன்று. இறுதியாக ஒரே ஒரு கோரிக்கை, காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் பேச முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேசுவதற்கு ஆரம்ப முதல்ல வந்து ஒரு வயசுலேருந்து 5 வயசுக்கு உட்படவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காக்லியர் இம்ப்ளான்ட்னு சொல்லி ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. காக்லியர் இம்ப்ளான்ட்னு சொல்லி அந்த அறுவை சிகிச்சை என்பது பண்ணுறதுக்கு வந்து ஒரு 12 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா வரைக்கும் அரசாங்கம் செலவிடுது. ஆனால் செலவு பண்ணி அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து எல்லாமே இலவசமாக மாற்றி, ஒரு டிவி வாங்கினா ஒரு வருஷம் வேலிடிட்டி கொடுக்குறாங்கல்ல, ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி அந்த ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வருகிற போது அவங்களுக்கு எந்த விதமான சர்வீஸும் அவங்க goverment செய்யறதில்ல. பேட்டரி போச்சுன்னா 15,000, கீழே விழுந்துருச்சுன்னா 80,000, இப்படி 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுகிற போது அந்த குழந்தைகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அறுவை சிகிச்சையை வந்து அரசாங்கம் முதல்ல எப்படி இலவசமாக பண்ணி கொடுக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பொருட்கள் சேதமடைந்தால் அதையும் இலவசமாக மாற்றித் தருவதற்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக ஏற்பாடு செய்து தரணும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம். இறுதியாக வந்து ஆதார் எடுக்க முடியாத பல மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்களுக்கான சிறப்பு முகாம்களை நடத்தி ஆதார் வந்து எடுப்பதற்கான நடவடிக்கை பல முறை முயற்சி பண்ணாலும் ஆதார் எடுக்க முடியல. இதற்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சற்றேறக்குரிய பல்வேறு கோரிக்கைகளையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
என்ன நண்பர்களே, காணொலி எப்படி இருந்துச்சு? சிறப்பாக இருந்துச்சா? இன்னும் பல பிரிவுகளிலே இந்த காணொலி வர இருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.